வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட New Home Project இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு வேலையான பார்த்தீங்கன்னா என்னென்னா போர் போட்டிருந்தோம். அது ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். போர் போட்டு நம்ம அதை இது பண்ணியிருந்தோம். வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம போர் மோட்டர் மாட்டிக்கலான்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. ஒன் ஹெச்பி மோட்ரு வாங்கியிருக்கிறோம். அதை தான் வந்து நம்ம வந்து போர் குழியில் இறக்கி ஃபிட்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் தெளிவாக காமிச்சிருப்பேன். அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் மாட்டுறது இப்படி தான் அப்படிங்கிற யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்புறம் தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சைட்டில் வந்து போர் மாட்டி எவ்வளோ தண்ணி வருது அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி கொடுக்க மாதிரி ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல்லையே வந்து பார்த்திங்கன்னா ஜேபிஆர்னு சொல்லிட்டு அந்த மோட்ரு தான் வாங்கியிருக்கிறோம். நம்ம தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ மாட்டியிருந்தோம், அதாவது ஃபைவ் ஹெச்பி மோட்ரு. இது வந்து நம்ம வீட்டுக்குங்கிற பார்த்தி பட்ஜெட் ஜாஸ்தி போகுது அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம வந்து ஒன் ஹெச்பி மோட்ரு வாங்கியிருக்கோம். எதனால் நம்ம இந்த லோக்கல் மோட்ரு போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவோட வீடு இருக்குது. அது அதாவது நம்ம இப்போ இருக்க பார்த்திங்களா, நம்ம நிறைய ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையிலெல்லாம் பார்த்துருப்போம். அந்த வீடு இருக்குது பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்ரு தான் மாட்டியிருப்போம். சேம் இதே மோட்ரு நூறு அடியில் நம்ம மாட்டியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் செமையாக உழைச்சி கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து நம்ம இந்த வீட்டுக்கும் இந்த மோட்ரு தான் நம்ம மாட்ட போகிறோம். முதல் வேலையாக பார்த்திங்கன்னா போர் மோட்ரு மாட்டுறதுக்கு வந்து நம்ம எலக்ட்ரீஷியன் தான் கூப்பிட்ருக்கோம். அவங்க வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே தண்ணி இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. டெக்ஸ்மோ கம்பெனிஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இதில் வந்து ஃபில்லிங் இருக்காது, நம்ம அதை வந்து செக் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணலைனாலும் நம்ம வந்து ஃபில் பண்ணிடணும். சிறுவாணி தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதாவது நம்ம நல்ல தண்ணி நல்ல தண்ணி தான் பார்த்திங்கன்னா இல்லை வாட்டர் பாட்டில் வாங்கி ஊற்றலாம், இல்லை நல்ல தண்ணி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை அவங்க ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது ஃபில் பண்ணி முடித்தோடனே அந்த ஸ்க்ரூ வந்து ரெண்டு கழட்டினாங்க பார்த்திங்களா, அதை வந்து டைட் பண்ணிடுவாங்க. இது வந்து கம்பல்சரியாக வந்து இது செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து மோட்டரை வந்து ஃபிட் பண்ணி உள்ளே இறக்கணும். நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதுதான் பார்த்திங்கன்னா ஃபுட்பால் அப்படின்னு சொல்லலாம். கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார், அந்த மேலே இருக்குது பார்த்திங்களா அதை வந்து ஸ்டேஜு, அதுக்கப்புறம் வந்து ஃபுட்பால் இப்போ கழட்டிகிட்டு இருக்காரு பார்த்திங்களா அந்த ஒரு ஜல்லடை மாதிரி, அந்த இதுதான் பார்த்திங்கன்னா ஃபுட்பால். தண்ணி வந்து சக் பண்ணி மேலே வந்து தள்ளும். நம்ம புது வீட்டு சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு அடிக்கு இரநூத்தி இருபது அடி சம்திங் வந்து நம்ம போர் வந்து போட்டிருக்கோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எண்பது அடியிலேயே நமக்கு கிடச்சி. நம்ம போர் மோட்ரு வந்து எவ்வளோ இறக்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பதினஞ்சு லென்த், அதாவது நூற்றி ஐம்பது அடிக்கு வந்து நம்ம அந்த கொட்டேஷன் கொடுத்து தான் நம்ம வந்து மோட்ரு, ஒயரு, கயிறு எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். இப்போ பதினஞ்சு லென்த்து நூற்றி ஐம்பது அடிக்கு இறக்கி நம்ம தண்ணி வந்து ஓட்ட போகிறோம். இப்போ வந்து மேலே வந்து ஃபுட்பால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக சீட் சீட்டிங் பண்ணி மாட்டுறாங்க. இந்த இதில் தான் பார்த்திங்கன்னா அந்த இந்த மோட்ரு வந்து கீழே இருக்கிறது வந்து சுற்றி கொடுத்து மேலே இருக்கிறத பம்புன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஸ்டேஜ் வைஸில் வந்து உங்களுக்கு பிரியும். இப்போ நம்ம ஏழு ஹெச்பி அப்படின்லாம் மாட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த பம்ப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸ்டேஜ் அதாவது ஒவ்வொரு காடி காடியாக இருக்கும். அது வந்து ஸ்டேஜ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி ஸ்டேஜு அது எந்த பொறுத்து வாங்குறோம்னா இப்போது thirty two stage fifty stage அந்த மாதிரி வாங்குறது என்னென்னா எந்த அளவுக்கு ஆழத்தில் போய் நமக்கு மேலே தள்ளுது அப்படிங்கிறதாங்க. அந்த ஸ்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆழ டெப்த் இறங்கி நம்ம தண்ணி தள்ளுறக்கோ அதுதான் அந்த ஸ்டேஜ் வந்து யூஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன் ஹெச்பி டுவெல் ஸ்டேஜ் அந்த மாதிரி. இது இது வந்து நம்ம போதுமானது நம்ம வீட்டு யூஸ்க்கு அப்படிங்கிறபோது இது வந்து போதுமான இதுதான். இதை வந்து நம்ம இறக்கி நம்ம தண்ணி ஓட்டி பார்க்கலாம். நம்மளோட வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கு. இந்த இன்னும் அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டு ஒர்க் எப்படி போகுது ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா காமிக்கிறேன். இதான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டேஜ். அப்புறம் ஆல்ரெடி இருக்கிற வீடு அப்படின்னு நீங்களாம் நினைப்பீங்க. ஆல்ரெடி இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா அது வந்து அண்ணாக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் பண்ணுறாங்க. இந்த கனெக்ஷன் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். இந்த அதாவது ப்ளூ எல்லோ ரெட் ஒயர் அப்படின்னு இருக்கும். அதாவது ஆர்ஒய்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்ஒய்பிங்கிறது வந்து ரெட் ப்ளூ எல்லோ இந்த கலரை தான் மென்ஷன் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் வைஸில் வந்து நம்ம முறுக்கணும். இந்த முறுக்கிறதுல பார்த்திங்கன்னா நல்லா அவுந்து போகாமல், அதாவது அந்த இது வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு கீழே வந்து ஜாயிண்ட்டு, அதனால் போர் குழிக்குள்ளே எந்த ஒரு அதாவது பிரேக்கேஜ் இல்லாமல் லீக்கேஜு அப்புறம் கரண்ட் ஷார்ட்டேஜ் அதெல்லாமே ட்ரிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா முறுக்கி விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வா நம்ம அது மேலே டேப் அடிப்பாங்க. டேப் மீன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த இன்சுலேஷன் டேப் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் டேப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த வாட்டர் டேப்பும் பார்த்திங்கன்னா நல்லா அடிப்பாங்க. எதுக்குன்னா இந்த தண்ணிக்குள்ளே இருக்கிறனால அந்த கரண்ட்டு வந்து பாஸ் ஆகி ச சர்க்கியூட் வந்து ஷார்ட்டேஜ் ஆகாமல் இருக்கும். அப்படி ச சர்க்கியூட் ஷார்ட்டேஜ் ஆச்சுன்னா வச்சிங்களேன் இது வந்து போர் மோட்டர் வந்து பாதிக்கும். அதனால தான் வாட்டர் லீக்கேஜ் டேப்பு வந்து நல்லா வந்து சுற்றி இது பண்ணுவாங்க. இது வந்து நம்மளோட வாங்கின ஒயர் காயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுவும் போர் மோட்டரில் இருக்கிற ஒயரும் பார்த்திங்கன்னா அந்த கலர் மென்ஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வந்து நம்ம முடிச்சு போட்டு டேப் அடிக்கணும். இதை பார்த்திங்கன்னா வாட்டர் டேப்பு வாட்டர் டேப் வந்து நல்லா வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கு மேலே இன்னொரு சுற்றும் சுற்றிடணும். வாட்டர் டேப் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். போர் மோட்டர் எப்போவுமே மாட்டுறவங்க இந்த வாட்டர் டேப் வாங்கி இந்த வாட்டர் டேப் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து மூணையும் சேர்த்து வாட்டர் டேப் அடித்து அதுக்கப்புறமா வந்து நம்ம போரில் வந்து குழிக்குள்ளே இறக்கணும். ஏன்னா முக்கியமான விஷயம்னா இதுதான். கீழே போய் நம்ம வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிறது எப்போ வேணால் வந்து இத்து போகலாம். டேப்பு டேப்பு இத்து போனாலும் இந்த வாட்டர் டேப்புக்குள்ளே வந்து தண்ணி வந்து அந்த அந்த காயில் பார்த்திங்களா காப்பருக்குள்ளே வந்து போகாமல் இருக்கும். கரண்ட்டு வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகாமல் இருக்கும். போர் மோட்ரு பாதிப்பு இருக்காமல் இருக்கும். நம்ம போர் மோட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பைப் இருக்குது பார்த்திங்களா, பைப்போட பேலன்ஸில் நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக கயிறு கட்டிடுவோம். கயிறு எப்படி கட்டுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதே இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைட் பண்ணிகிட்டு இருக்கார் பார்த்திங்களா, பைப்போட வந்து ஒரு இரும்பு ராடு மாதிரி ஒன்று டைட் பண்ணுறாரு பார்த்திங்களா, அந்த இரும்பு ராடு ராடு தான் அதில் தான் பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த ரோப் இருக்குது பார்த்திங்களா, ரோப்பை வந்து டா டைட் பண்ணணும். அதை பாருங்கள், ரோப் வந்து டைட் பண்ணியாச்சு.
போர் மோட்டாரில் வந்து ரோப்பை வந்து டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா பைப்பில் இருக்கிற அந்த மூடி இருக்குது பார்த்திங்களா, ரெட் கலர் மூடி, அதெல்லாம் கழட்டி வைக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இறக்க இறக்க பார்த்திங்கன்னா ஒயரும் அப்புறம் பைப்பும் சேர்ந்து டேப் அடிக்கணும். இல்லைன்னா கயிறு வச்சு கட்டிக்கலாம், டொயின் வச்சு நல்லா கட்டி விடணும். அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிட்டுருக்காங்க. மெயினாக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பைப்பை வந்து ரிஞ்சு வச்சு நீங்கள் வந்து டைட் பண்ணக்கூடாது, கை டைட் பண்ணாவே போதுமானது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து மோட்டரை வந்து இப்போ நம்ம போர்க்குழியில் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு பாருங்கள். வீடோட பிளான் எவ்வளோ, எந்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம், எந்த நேரம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங் வீடியோஸில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், கை டைட் தான் பண்ணுறாரு, எந்த ஒரு ரிஞ்சுமே வச்சு டைட் பண்ண கிடையாது. அதுக்கப்புறமா வந்து ரோப்போட பேலன்ஸ் வந்து தனியாக இருக்கணும். இந்த பைப்பு ப்ளஸ் இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, சேமாக ஈக்குவலன்ஸாக வந்து நம்ம டொயின் போட்டு கட்டி கட்டிடலாம். இல்லைன்னா டேப் இருக்குது பார்த்தீங்களா, டேப் அடிச்சு விட்றலாம். முழுக்க முழுக்க நம்மளோட மோட்டரோட ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கயிறோட ஸ்ட்ரென்த்தில் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேலன்ஸ்ன்னு பார்த்தா பைப்பு. பைப்பு நாளைக்கு டேமேஜ் ஆகி எங்கேயாவது கட்டாகி பிரேக் ஆயிடுச்சுனாலும் நம்ம கயிறு வச்சு இழுத்துக்கலாம். கயிறு ஏதாவது கட்டாகி உள்ளே விழுந்துருச்சாலும் நம்ம பைப் வச்சு அலங்காமல் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான ப்ராசஸ் தான், ஆனால் வந்து தெளிவாக செய்யணும். மெயினாக வந்து இந்த பைப் மாட்டும் போது சோப் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது சோப் ஆயில் மீன்ஸ் இந்த சோப்பு பவுட்ரு கலந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியை வந்து நம்ம இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப் மாட்டுறோம்ல, அந்த மரம் வந்து நல்லா நினச்சிட்டு அதுக்கப்புறம் டைட் வைக்கணும். பாருங்கள், அதில் விட்டு நினைக்கிறாரு, நினச்ச பின்னாடி அதை டைட் வைக்கிறாரு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கழட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த என் அந்த பிசு பிசுப்பு வந்து இருக்கும். நமக்கு நெக்ஸ்ட் டைம் கழட்டும் போது ரொம்ப க்ரிப் இல்லாமல் ஈஸியாக வந்துடும். ரிஞ்சு போட்டு நம்ம டைட் பண்ணும்போது என்னென்னு பார்க்கும்போது பிவிசி பைப் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து பைப் வந்து பிரேக்கேஜ் ஆயிடலாம். பிரேக்கேஜ் ஆச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு மோட்டர் லீக்கேஜ் வரும், அப்புறம் அது சிக்கல் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கை டைப்பு கை டைட் பண்ணால் போதுமானதுன்னு சொன்ன காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ரப்பர் வாஷர் மாதிரி. அந்த ரப்பர் வாஷர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி லீக்கேஜை வந்து தடுத்துரும். கை டைட்டு போதுமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது லென்த் இறக்கிட்டோம். ஒம்பது லென்த் இறக்கின பின்னாடி பார்த்திங்கன்னா பத்தாவது லென்த்து இறக்கும்போது மோட்ரு போய் ஒரு பக்கம் குத்துது அப்படின்னு சொன்னார். அதாவது நம்ம போட்ட போர் வந்து இரநூறு அடி, ஆனால் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது அடிக்கு கீழே இறங்க மாட்டேங்குது. மோ மோட்ரு உட்காந்துருச்சு, நூறு அடிக்கு மேலே உட்காந்துருச்சு. நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறமா நான் மறுபடியும் எடுத்து அதை என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம போர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது அடி, கேஸ்டிங் இறக்குனதுன்னு பார்த்திங்கன்னா பத்து லென்த்துக்கு மேலே இறக்கியிருப்போம். அதனால் அதாவது பத்தரை லென்த்து, அதாவது நூற்றி பத்து அடிக்கு கேஸ்டிங் பைப்பே இருக்குது.
அப்போவும் பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கு கீழே போர் மோட்டர் இறங்க கிடையாது. சரி நூறு அடிக்கே மாட்டி விடுங்க, ஏன்னா இப்போதைக்கு வந்து நான் வந்து தண்ணி ஓட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி தண்ணி ஓட்டி பார்க்கலாம், அதுக்கப்புறம் போர்க்காரங்களை கூப்பிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராயல் போர்வெல்ஸ் அவங்க தான் வந்து போர் போட்டாங்க. கேஸ்டிங் வந்து இந்த ஹோல்ஸ் போட்டாங்க பார்த்தீங்கன்னா ஏர் ஹோல்ஸு, அதில் வந்து அந்த ஏர் ஹோல்ஸு விடும்போது இந்த போர் அலாசி தண்ணி வரும்போது ஒரு கேஸ்டிங் பைப் பீஸ் வந்து நமக்கு வந்து கிடச்சி. எனக்கு தெரிஞ்சு கேஸ்டிங் வந்து உள்ளே உடஞ்சி சப்பளைஞ்சு அதாவது கிராஸில் நின்றுட்டுருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதனால தான் வந்து போர் மோட்ரு போய் கீழே இறங்க மாட்டேங்குது. இது என்ன அப்படிங்கிறது தெரில. அப்புறம் நம்ம ராயல் போர்வெல்ஸ் அவங்களுக்கு கூப்பிட்டு கேட்டேன், வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம் நாங்கள் வந்து இந்த மாதிரி அது இன்னொரு டைம் நான் முட்டு அலாசும் போது ஒன்று அந்த கேஸ்டிங் கேஸ்டிங் இருந்தால் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, இல்லைன்னா அந்த கேஸ்டிங் ஹோல்ஸ் வழியே அதாவது கல் வந்து சிக்கியிருக்கலாம், அதனால தான் இறங்க மாட்டேங்குது, நம்ம ஒரு டைம் ராடு விட்டு அலாசி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அவர் வந்தோடனே பார்க்கணும். இப்போ வந்து நம்ம போர் வந்து பார்த்திங்கன்னா எல் கிளாம்பெல்லாம் மாட்டி டி கிளாம்பு எல் கிளாம்பெல்லாம் மாட்டி போர் வந்து ஃபிட் பண்ணி இது பண்ணியாச்சு. நூறு அடியில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா போர் வந்து உட்காந்துருக்கு. இப்போது தண்ணி வந்து எந்த அளவுக்கு ஓடுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இந்த போர் குழியில் மறுபடியும் வந்து வண்டி வச்சு செக் பண்ண சொல்லணும். கண்டிப்பாக இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம சால்வ் பண்ணியே ஆகணும். இப்போ நூறு அடி மாட்டி போ போர் மோட்டர் நிப்பாட்டி வச்சாச்சு. இப்போ வந்து லைன் கொடுக்க போகிறாங்க. லைன் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாட்டர் பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாட்டர் பெட்டியிலேயே நம்ம டெம்பரரி லைன்ஸ் ஃபிட் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் இந்த பேனல் போர்டும் பார்த்திங்கன்னா சுவிட்ச் போர்டு கொடுத்துருந்தாங்க நம்ம மோட்டர்லேயே. அதில் பார்த்திங்கன்னா ஆர்ஒய்பி அந்த மூணு ஒயர் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மூணு ஒயருக்கு நேராக வந்து கனெக்ஷன் கொடுத்து மெயின் லைன்லேருந்து கனெக்ஷன் கொடுத்தா முடிஞ்சு. நம்ம சாட்டர் ஆன் பண்ணால் ஒர்க் ஆகும். நம்ம இந்த ஜேபிஆர் மோட்டரோட விலை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் வந்துச்சு. நம்ம ஃபிட்டிங் எல்லாம் சேர்க்கும்போது பதினாறாயிரத்தி சில்லற வந்துச்சு. மொத்தமாக ரோப்பு பைப்பு எல்லாமே சேர்த்துங்க. ஃபுல் கம்ப்ளீட் தண்ணி வந்து பாருங்க, மோட்ரு ஆன் பண்ண ஜம்முன்னு விழுகுது. இந்த தண்ணி வந்து எவ்வளோ நேரம் ஓடுது அப்படின்னு பார்க்கலாம். நானும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணேன், கிட்டத்தட்ட ஓடிட்டே இருந்துச்சு. இது வந்து தீரவே இல்லை. நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா வீடு ப்ராஜெக்ட் பற்றி உங்களுக்கு ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.